ஹாய் என்னோட பேர் ரோஹன் கண்ணா நான் ஒரு ஆக்டர் நான் நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்டார் படம் வேட்டையன்ஸ் அந்த படத்தில் நடிச்சிருக்கேன் அண்டு வி க்ளாஸ் பற்றி சொன்னோம்னா அவங்க புதுசாக இந்த ஒரு ஈவெண்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஒரு மாடலிங் ஏஜென்சி மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் நான் அவங்க கூட நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் திஸ் இஸ் த ஃபஸ்ட் டைம் அவங்க கேலண்டர் ஷூட்னு ஒன்று பண்ணியிருக்காங்க ஸோ ஐம் ரீலி இம்ப்ரெஸ்ட் வித் ஹவு தேர் டூயிங் இட் அண்ட் வீக்ளாஸ் பண்ணது இட்ஸ் எ வெரி குட் திங் அண்ட் ஐ ஹோப் தே டூ மோர் அண்ட் மோர் ப்ராஜெக்ட்ஸ் லைக் திஸ் அண்ட் ஆல் தி பெஸ்ட் டூ இயர் ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் தேங்க் யூ ஹாய் ஹலோ என் பேர் நாகராஜனுங்க நான் ஆக்சுவலாக வந்து மாடல் அண்ட் ஆர்டிஸ்ட் ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கனாக்கா நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சின்ன சின்ன வந்து ஷூட்ஸ் ஆட் ஷூட்ஸ்லாம் பண்ணியிருக்கேன் பட் ஃபோட்டோ ஷூட்டுன்றது வந்து ப்ராப்பராக வந்து ப்ரொஃபஷனலாக வந்து ஒரு லாங் டைம் பேக் வந்து பார்த்திங்கனாக்கா வி ஃபிளர் அவங்க மூலயமா தான் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம் ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து லாஸ்ட் இயர் டிசம்பரில் எடுத்தேன் ப்ளஸ் வந்து அகைன் வந்து நம்ம வந்து இப்போது கேலண்டர் ஷூட்டுன்னு சொல்லிட்டு அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க ஸோ அதுலேயும் வந்து என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க ஸோ இது மூலிமா வந்து பார்த்தீங்கனாக்கா ஐ ஹோப் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஸோ தென் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய பேஷன் பார்த்தீங்கன்னாக்கா டிவிசிஸ் டிஜிட்டல் ஆட் அண்ட் தென் மூவிஸ் ஸோ இதுதான் என்னோடய பேஷன்ஸ் ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரத்துலேருந்து வரேன் என்னோடய லாங்குவேஜஸ் பார்த்தீங்கன்னா தமிழ் ஹிந்தி அண்ட் தென் மலையாளம் கன்னடா தேங்க்யூ ஸோ மச் ஹாய் திஸ் இஸ் விஜே அருணா ஆக்சுவலி இன்னைக்கு நான் ஒரு கேலண்டர் லான்ச்சுக்காக வந்திருக்கேன் எஸ் நான் ஆல்ரெடி இந்த டீமோட ஒர்க் பண்ணியிருக்கேன் திஸ் இஸ் மை பிக் அண்ட் கேலண்டர் லான்ச்சில் ஆகஸ்ட் மந்த் என்னோட பிக் எடுத்திருக்காங்க இட் லுக்ஸ் ஸோ ஃபேப்லஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தேங்க் யூ Hi, my name is Julie, and uh, uh, today I'm here for the v Flare launch. And uh, I'm really interested for uh, photo shoot and ad shoot and movies. Uh, so looking forward to many more projects. So thank you, thank you team. Hi, I'm Aishwarya. A model and an IT professional and uh, currently i'm uh, interested in uh, commercial shoots ad shoots and uh, also willing to do ramp shows etc thank you hi my name is vincy uh, currently i'm doing my uh, studies uh, fashion designing like um, i'll do uh, uh, ad shoots and uh, modeling uh, that's it ஹலோ மை செல்ஃப் யாழ்னி குமார் என்னோடய கரண்ட் ப்ரொஃபஷன் மாடலிங் அண்ட் ஆக்டிங் ஆக்டிங் மட்டுந்தான் நான் ஒரு ரெண்டு மூவி பண்ணியிருக்கேன் என்னோட ஃப்யூச்சர் பிளானிங் என்னன்னா மூவி பண்ணணும் ஆக்ட்ரஸ் ஆகணும் ஹீரோயின் ஆகணுன்றது தான் ஸோ அதுக்கான கிளைம்பிங் ப்ராசஸ்ஸாக இப்போ போயிட்ருக்கு சீக்கிரமாகவே சக்ஸஸ் பார்க்கலாம் ஸோ நெக்ஸ்ட் இயரில் மூவி ரிலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்றேன் அதுக்கான ஸ்டெப்ஸ் போய்ட்டுருக்கு தேங்க் யூ